Hi friends, welcome to Abiraja channel. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஜாதி மல்லிப்பூ வந்து எவ்வளோ அழகாக கட்டலான்னு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு நூலை வந்து தண்ணியில் லைட்டாக முக்கிக்கோங்க. நினச்சிட்டு மேலே ரெண்டு பூ, கீழே ரெண்டு பூ எடுத்துகிட்டு இங்கே பார்த்தீங்களா நான் கட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதே மாதிரியேவும் கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணுங்கள். அப்போ தான் பூ வந்து கட் ஆகாமல் இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு அது பக்கத்துலேயே வந்து நூலை பிடிச்சிக்கிட்டு மேலே ரெண்டு பூ, கீழே ரெண்டு பூ வச்சுட்டு பாருங்கள் நான் கட்டுறேன் பார்த்தீங்களா. அதே மாதிரி கட்டிட்டு முடிச்சு போட்டுட்டு லைட்டாக அந்த பெரு விரலை வச்சுட்டு நம்ம விரலால் லைட்டாக அப்படி தள்ளி விட்டோம்னா பூ வந்து கொஞ்சம் நெருக்கமாக அழகாக இருக்கும் கட்டினதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு. இதே போலவே நீங்கள் ரெண்டு ரெண்டு பூவாக வச்சு மேலே ரெண்டு பூ, கீழே ரெண்டு பூ இதே மாதிரி வச்சு வச்சு நீங்கள் கட்டிட்டு வரலாம். நான் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வாங்கினேன். பூ வாங்கிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கட்டுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. பூ கட்டி முடிக்கிறதுக்குள்ளவே கொஞ்சம் மலர்ந்துருச்சு. ஜாதி மல்லி பூனா யாருக்கு தாங்க பிடிக்காது? நல்ல வாசனை, நல்ல ஸ்மெல்லு, நல்லா இது ப்ளசண்ட்டடாக இருக்கும். எனக்கு எங்கள் பாப்பா அவங்களுக்கு ஜாதி மல்லி பூனா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இது வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு ரெண்டாக வச்சு இதே மாதிரி மெதுவாக, ரொம்ப டைட் பண்ணாமல் லைட்டாக மட்டும் டைட் பண்ணுங்கள். பூ வந்து கட் ஆகாது. இதே மாதிரி ரெண்டு ரெண்டாக வச்சு அப்படியே கட்டிகிட்டே வாங்க.
மல்லிகைப்பூ விட ஜாதி மல்லிகைப்பூ, கனகாம்பரம், முல்லைப்பூ இந்த பூலாம் வந்து கட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாகவே இருக்கும். ஏன்னா அதோட காம்புகள் வந்து நீள நீளமாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு ஈஸியாகவே இருக்கும். மல்லிகைப்பூ கட்டுறதை விட இந்த பூ கட்டுறது ரொம்பவே ஈஸி. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து ரெண்டு ரெண்டு பூவாக வச்சு கட்டிட்டு வாங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். கொஞ்சமாக வச்சாலும் நல்லா தலை சீவி இந்த பூ கொஞ்சமாக வச்சாலும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா ஸ்மெல்லு நல்லா இருக்கும் வாசனையாக. நான் வந்து இந்த பூ வந்து வாங்கி தான் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் இப்போ தான் ஒரு செடி வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நெருக்கமாக கட்டியிருக்கேன் அப்படின்ட்டு. நல்லாவே பக்கத்துலேயே தான் வச்சு வீடியோ எடுத்திருக்கேன். நல்லா கிளியராக தான் தெரியுது. நல்லா பொறுமையாக ரெண்டு பூ மேலே ரெண்டு பூ கீழே இந்த மாதிரி வச்சு நான் வந்து வெள்ளி வெள்ளிக்கிழமை வந்து ஜாதி மல்லி பூ கிடச்சிச்சின்னா நான் விடவே மாட்டேங்க. வாங்கி கட்டி குலதெய்வம் ஃபோட்டோக்கும் மகாலட்சுமி ஃபோட்டோக்கும் கண்டிப்பாக வச்சுருவேன் இந்த பூ கிடச்சிச்சின்னா. லைட்டாக நூலை வந்து லைட்டாக தண்ணியில் மட்டும் லைட்டாக நம்ம விரலில் தண்ணி தொட்டுட்டு நூலில் அப்படியே தடவி விட்டுட்டு நீங்கள் கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா நூல் வந்து அவ்வளோவா பூ வந்து கட்டாகாமல் இருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ வந்து இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.